வெளிப்படுத்தல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம்.
ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் வந்து என்னோடே பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடே பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருக்கிறார்களே.
வெறி கொண்டிருந்தார்களே. ஸ்தோத்திரம். இந்த அதிகாரம் இன்றைக்கு இருக்கிறதான நிலையையும் ஆதியில் இருந்த நிலையையும் உபத்திரவ காலத்தில் இருக்க போற நிலையை இந்த 17வது அதிகாரம் விரிவாய் சொல்லுகிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நான் இதை படிச்சுட்டு இருக்கும்போதே இன்றைக்கு நம்முடைய சபையில் தேசத்தில் இதெல்லாம் சொல்ல போயாச்சுன்னா எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்கன்னு தெரியாது. அதுவும் இப்போ இந்த நாட்களில் இருக்கிறதான ஹைலைட் என்னென்னா, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை. இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் இதை மாற்றும். ஸ்தோத்திரம். 17ஆம் அதிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தலைப்பு என்ன கொடுக்கலாம்னா, உலக பக்தி மார்க்க முறையின் அழிவு அப்படின்னு இந்த அதிகாரத்துக்கு கொடுத்துக்கலாம். உலக பக்தி மார்க்கத்தின் அழிவு தான் 17ஆம் அதிகாரத்தில் இருக்குது. சரி, முதலாவது வசனத்தை வாசிக்கும் போதே மகாவேசி அப்படிங்கிற ஒரு பதம் யூஸ் பண்ணப்படுது. இந்த அதிகாரத்தில் அடிக்கடி இந்த வார்த்தை வரும், மகாவேசி அப்படின்னு சொல்லி. இவ யார்? இந்த மகாவேசி என்பது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு சபை எப்படி இருக்குதோ அதே போல சாத்தானுக்கும் சபை இருக்கு. அந்த சபை தான் வேசி. இயேசு கிறிஸ்துவுக்கு சபைக்கு பேர் கொடுக்கப்பட்டது மணவாட்டி, பிசாசின் சபைக்கு கொடுக்கப்பட்டது வேசி. சரி, இந்த வேசி, இந்த கள்ள பிசாசுடைய சபையின் முதல் விசுவாசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் தான் முதல் விசுவாசி. இந்த சபையினுடைய முதல் விசுவாசியே யார் தான்? காயின். அவன் யாரா இருந்தான்? கொலைபாதகனா இருந்தான். பிசாசை குறித்து ஆண்டவராக இயேசு யோவான் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது 9:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவனுக்கு பேரும் கொல்றவன் தான். ஸோ அவன் விசுவாசி எப்படிதான் இருந்தான்? கொலை செய்கிறவனாகவே இருந்தான். இந்த அங்கே ஆரம்பிக்கப்பட்டதான அந்த சபையின் முதல் விசுவாசி இன்றைக்கும் அந்த சபையில் எண்ணிக்கை பெருகிக்கிட்டே தான் இருக்கு. ஸ்தோத்திரம். இந்த பெருகிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் இந்த இடத்துல இந்த வேசியை குறித்து சொல்லும் பொழுது இந்த வேசி யாராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய பாடம் இருக்கு. நிம்ரோத்து பாபேல் என்கிற ஒரு கோபுரத்தை கட்டுறான். நிம்ரோத்தின் காலத்துல சாத்தானுடைய தலைமையிடமாக இருந்துச்சு. இப்ப பிற்காலத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, சாத்தானுடைய தலைமையிடமாக ரோம் மாறிவிட்டது. பாபேலா இருந்த இடம் ரோமாக மாறினது. மாறின பிறகு இந்த சாம்ராஜ்யத்துல தான் போப்பு உருவாக்கப்பட்டார்.
போப்பு உருவாக்கப்பட்டதான அந்த காலங்களும் கிபி 74 ஸ்தோத்திரம் பிரதான மத குருவை அந்த இடத்துல நியமிக்கிறாங்களாம். நியமிச்சு இந்த இடத்துல தான் ஸ்தோத்திரம் பாபிலோனிய மார்க்கத்தின் கல்லூரியான மவுண்ட் கர்மேல் சன்னியாசிகளின் செல்வாக்கினால் கிபி 366 உருவாக்கப்பட்டது. அடிக்கடி சொல்லுவாங்க ரோமன் கத்தோலிக்க சபை தான் முதல் சபை. கிடையவே கிடையாது. ரோமன் கத்தோலிக்க சபை எப்போ வந்துச்சு அப்படின்னா 300வது ஆண்டுகளுக்கு பிறகுதான் சபையை உருவாச்சு. 366க்கு பிறகுதான் கன்னியாஸ்திரிகளின் மடம் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு ஆர்சியில கன்னியாஸ்திரி இருக்கிறாங்க. 366க்கு பிறகுதான் அவங்களுக்குன்னு ஒரு மடம் உருவாக்கப்பட்டது. இப்போ ஒரு கேள்வி, ஆர்சி திருச்சபைக்குள்ள இருக்கிறதான ஃபாதருடைய தங்கி இருக்கிற இடத்துக்குள்ள, சிஸ்டர் தங்கி இருக்கிற இடத்துக்குள்ள நம்மளால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அது ரகசியம். அந்த ரகசியத்தை யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க வாழ்க்கையே அப்படிதான் இருக்கும். அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரும் வெளியே தெரியாது. ஏனென்றால் ஃபாதரை பார்க்க போனா ஃபாதர் வெளியே வருவார். ஆனால் பாஸ்டரை பார்க்க போனா நம்ம உள்ள போயிடுவோம், தைரியமாக போயிடுவோம். ஆனால் ஃபாதரை பார்க்கறதுக்கு வெளியேன்னு சொல்லி விடணும். ஃபாதர் ட்ரெஸ் மாற்றிட்டு என்ன செய்வார், வெளியே வந்து பார்ப்பார். நம்மளை உள்ள விடுவாரா? உள்ள விட மாட்டேன். அப்படியே போனாலும் ஒரு சின்ன வராண்டா இருக்கும், அங்கே நின்று பார்த்து வேண்டியதான் ஃபாதரை. ஃபாதருடைய உள் அறைக்குள்ளே ஒருவருக்கும் போக முடியாது. அதே மாதிரி சிஸ்டர்ஸ் அப்படிதான். சிஸ்டர்ஸ் என்ன செய்ய முடியும், ஈஸியெல்லாம் நம்ம உள்ள போய் பார்த்துட முடியாது. ஏனென்றால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படி இருந்துச்சு. பிசாசு இந்த ரோமன் கத்தோலிக்க அல்லது ஆர்சி திருச்சபையை தான் தன்னுடைய தலைமையிடமாக மாற்றும்படியாக போப்ப கையில் என்ன செஞ்சிட்டான், எடுத்துட்டான். இப்படி எடுத்த பிறகு இந்த காலகட்டத்தில் தான் ஸ்தோத்திரம் கிபி 387 மரியாள் வணக்கம் தொடங்கப்படுகிறது. மரியாளை வணங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்சி திருச்சபை சட்டத்தை கொண்டு வருது. அப்படி கொண்டு வந்த உடனே அவங்க ஈஸ்டர் என்கிற பெயர் என்பது இப்போ நம்ம கொண்டாட போறோம் ஈஸ்டர்னு சொல்லி, இந்த பெயர் கிறிஸ்தவ பெயரே கிடையாது. நான் கடந்த நாட்களில் ஜெபத்தில் என்னுடைய ஊழியர்களுக்கு ஜெபத்தில் சொன்னேன், ஈஸ்டர் அப்படிங்கிற பேரு பைபிளில் எந்த எவிடன்ஸும் கிடையாது. நமக்கு என்ன பண்டிகை பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு ஒரே ஒரு பண்டிகை தான் இருக்கு. சொல்லுங்க பாப்போம். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நமக்கு பைபிள் சொல்லுகிற ஒரு பண்டிகை தான் இருக்கு.
கிறிஸ்துமஸ் பண்டிகை கிடையாது, பஸ்கா. நாம் எடுக்கிற திருவிருந்து ஆராதனை தான் நமக்கு பண்டிகை. இதை ஒன்றை தான் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு சபைக்கு கொடுத்திருக்கிறார், பண்டிகைன்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப எப்படி பாஸ்டர் இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா, இதெல்லாம் நம்ம ஆண்டவர் சொல்லலை பைபிள்ல. என் பிறந்த நாளை கொண்டாடு, என் இறந்த நாளை கொண்டாடு, நான் உயிர் தெழுந்தல கொண்டாடுன்னு சொல்லவே இல்லை. பழைய ஏற்பாட்டை படிச்சீங்கன்னா நிறைய பண்டிகை இருக்குது. அறுப்பு கால பண்டிகை, சேர்ப்பு கால பண்டிகை, பெந்தகோஸ்த பண்டிகை அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பழைய ஏற்பாடு ஆண்டவர் சிலுவையில நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் நமக்கு கிருபை நாட்களை கொடுத்துட்டாருன்னு சொல்லி, இந்த ஈஸ்டர் என்பது வானத்திலே தோன்றின ஒரு தேவதையினுடைய பாபிலோனிய பேர் தான் ஈஸ்டர். அது ஈஸ்டர் கிடையாது. இ ஸ்டார்டிங்ல வந்து கெஸ்டர் அப்படின்றது, GAHTAER, இஸ்தார் அப்படின்னு தமிழ் எழுதிக்கிறாங்க. ஈஸ்டர்னே கிடையாது. ஸ்தோத்திரம். இதை உருவாக்குனது யார் அப்படின்னா RC திருச்சபை உருவாக்குச்சு. அவங்க தான் இந்த வேலையை உருவாக்கி விட்டாங்க. இப்படி ஒரு பேரை வச்சு உருவாக்கி, அடுத்தது லெந்து நாட்களை உருவாக்கினவர்களும் இவர்கள் தான். பெந்தகோஸ்து சபை என்ன செய்யல, லெந்து நாட்கள்லாம் உருவாக்கல. ஸ்தோத்திரம். ஆகியவற்றை கிபி 519 இந்த ரோம திருச்சபை என்ன செய்யுது, கட்டளையாகவே கொண்டு வருது. ஈஸ்டரை கொண்டாடணும், கூட லெந்து நாட்களை அனுசரிக்கணும்னு சொல்லி. எனக்குள்ள ஒரு கேள்வி, லெந்து நாட்களை குறித்த ஒரு கேள்வி. இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை 40 நாட்கள் நினைவு கூறுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். பைபிள்ல இயேசு கிறிஸ்து 40 நாள் அடிபட்டார்னு இருக்குதா? இல்ல. இயேசு சிலுவைக்கு போறதுக்கு முன்னால ஒரு நாள் தான் அடிபட்டார். இயேசு கிறிஸ்துவ நம்ம கணக்கின்படி வியாழக்கிழமை சாயங்காலம், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 3 மணிக்கு சிலுவையில் அறையப்படுகிறார். அவர் அடிக்கப்பட்டது எப்போ? வியாழன் இரவும் வெள்ளி பகலும் தான். வியாழக்கிழமை இரவு அடிக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை நியாய விசாரிப்பு வியாழன் ஆரம்பிச்சு வெள்ளி அடிபடுறாரு, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சிலுவையில் அறையப்படுறார். அவ்வளவுதான். ஒரு நாள் கூட முழுமையா என்ன செய்யல, இயேசு அடிபடலை. ஆனா இப்ப என்ன செஞ்ச கிறிஸ்தவன் என்ன சொல்லிட்டு, இயேசு கிறிஸ்து 40 நாள் அடிக்கப்பட்டார், 40 நாள் லெந்து டேஸ் வைக்கணும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. இந்த 40 நாளை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் காரணத்தை சொல்றேன். இந்துக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்துக்களுக்கு புரட்டாசி மாதம் விரதம், சரிதானே? நான் சொல்ல சரியாதான். புரட்டாசி மாதம் அவன் கறி சாப்பிட மாட்டான், ஒன்லி தோசை இட்லி. இந்த மாதம் முழுசும் தோசை இட்லி. எதுக்கு? அது விரதம் கிடையாது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரி, முஸ்லிம்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு 30 நாள் என்ன செய்யறாங்க, நோன்பு இருக்கிறாங்க. பகல்ல ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனா 6 மணிக்கு பிறகு நல்ல கறி வச்சு வெளிச்சிடுவாங்க, தோத்துரும். இப்போ அவங்களும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ இந்துக்களுக்கும் விரதம் இருக்கு, முஸ்லீமுக்கு என்ன இருக்கு?
நோன்பு இருக்கு. கிறிஸ்தவங்களுக்கு இல்லை. அப்ப அந்த காலத்துல யோசிச்சாங்க, இப்ப கிறிஸ்தவனை உபவாசம் இருக்க வைக்கணும், பட்டினி போட வைக்கணும், என்னடா வழி அப்படின்னு வழியை கண்டுபிடிக்கும் போது திடீர்னு அவங்களுக்கு யோசனை வந்துச்சு. இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்தார். சிலுவை மரணத்துக்கு போறதுக்கு முன்னால இயேசுவுக்காக 40 நாள் நீங்கள் என்ன செய்யணும், உபவாசம் இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டத்தை பிறப்பிச்சாங்க. உடனே எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த 40 நாள் உபவாசம், 30 நாள் விரதம், 30 நாள் இந்த நோன்பு, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு மனுஷன் உடம்பு ஒரு வருஷத்துல ஒரு மாதமாவது என்ன செய்யணும், உடலை குறைக்கிறதுக்கு வழி தேடணும். கறி சாப்பிடாம இருக்கணும். இப்போ அவன்கிட்ட போய் நீ ஒரு மாசம் கறி சாப்பிடாம இருந்தா இருப்பானா? ஒரு நாள் இருக்க மாட்டான், நம்மளை அடிச்சு போடுவான், தோத்துறோம். ஆனா இவன் சாமி சொல்லிருக்குது அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்தான், ஏத்துக்கிறான். ஒரு மாதம் சாமி விரதம் இருக்கு சொல்லியிருக்காரு, வெரி குட். அப்போ சாமி பேரை சொல்லி ஒரு மனுஷனுடைய சரீரம் ஒடுக்கப்படுகிறது. இதைத்தான் இந்து மதங்களும் முஸ்லீம் மதங்களும் செய்கிறது. கிறிஸ்தவனுக்கு வேற வழியே கிடையாது. ஜனவரியில் ஆரம்பிச்ச கறி அடுத்த டிசம்பர் 31 வரைக்கும் கறி தான். கறி இல்லாத நாளே இல்லை. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கலைன்னா என்ன செய்யுது, நிறைய குடும்பங்களுக்குள்ள சண்டே வந்துடுது, அடித்தடி நடத்திடுதான். ஞாயிற்றுக்கிழமை கறி இல்லையா அப்படின்னு நினைக்கிறான். இப்படிதான் நீ கிறிஸ்தவம் போயிட்டு இருக்குது. அப்ப இவங்ககிட்ட போய் தேவன் உடம்புல கொழுப்பு ஏறக்கூடாதுடா, குறைக்கணும்டா அப்படின்னா அவன் நமக்கு கொழுப்பான்னு கேட்பான். இதுக்கு வழி கண்டுபிடிச்சதுதான் என்னது, லெந்து நாட்கள். இந்த லெந்துன்னு ஒண்ணு உருவாக்குனதுனால இப்ப பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உபவாசம் இருக்காதவங்க என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. நம்ம சபை தம்பி கூட உபவாசம் இருக்கான், சந்தோஷமா இருக்கான், அவன் ரொம்ப மெலிஞ்சிட்டான் பாவம். உபவாசம் இருக்க நல்லது. நம்ம சரீரத்துல நம்ம ஒடுக்குதலை கொண்டு வருகிறோம். இது இயற்கையாகவே நம்ம செஞ்சுக்கிடலாம். ஆனா இயற்கையை செய்ய மாட்டான்னு சொல்லித்தான் அன்னைக்கு இருந்த ரோம திருச்சபை இந்த சட்டத்தை என்ன செஞ்சது, உள்ள ஏத்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா எங்க எங்கேயும் பிடிச்சிட்டு போவோம். பெந்தகோஸ்தாவையும் பிடிச்சி சோலி முடிச்சுட்டு தோத்துறோம். இன்னொன்னு, உபவாசம் இருக்கிறது தப்பே கிடையாது. இந்த மாசம் தான் இருக்கணும் இல்லை, எந்த மாசம் நம்ம இருக்கலாம். இல்லையில சொல்லுங்க பார்ப்போம். உண்மையிலேயே உபவாசம் இருக்கணும்னு சொன்னா இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தார். அதுதான் உண்மையான உபவாசம். அதுவும் எப்படிதான் இருந்தாரு, வனாந்திரத்துல போனாரு, தண்ணி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. வனாந்திரத்துல இயேசு மட்டும் தனியா உட்கார்ந்தாரு. இன்னைக்கு ஃபாஸ்டிங் சொல்லியாச்சுன்னா என்ன நடக்குது? நாங்க ஊழியக்காரங்களுக்கு நான் தைரியமா சொல்றேன், பாஸ்டர் நாங்கள் ஃபாஸ்டிங் சரியா, ரொம்ப நல்லது, என்ன சாப்பிடுவீங்க? ஒன்றும் இல்லை பாஸ்டர், ஒன்லி லிக்விட் மட்டும் குடிப்போம். சரி, என்ன லிக்விட் குடிப்பீங்கன்னு கேட்டேன். அது காலையில் ஒரு ஆப்பிள் ஜூஸ் விளங்கி போச்சு. ஆப்பிள் ஜூஸ் குடிச்சாலே முடிஞ்சு போச்சே.
ஆப்பிள் ஜூஸு, அப்புறம் 11 மணிக்கு ஒரு கிரேப் ஜூஸ் குடிப்போம். சரி, மதியத்துக்கு பிறகு ஒரு கப்பு பால், ராத்திரி படுக்க போகும்போது அப்புறமும் நாங்கள் ஏதாவது நல்ல ஜூஸ் குடிச்சிருவோம். இது நீ ஃபாஸ்டிங்கே கிடையாது. இயேசு கிறிஸ்து ஃபாஸ்டிங் இருந்தானா தண்ணி குடியாம இருந்தார் அவர். மோசே ஃபாஸ்டிங் 80 நாள் இருந்தான், தண்ணி கண்ணில் காட்டாம இயேசு கூட வச்சிருந்தாரு. செத்தா போயிட்டாங்க இல்ல. அப்ப இதெல்லாம் எதுக்கு? மக்களை நம்ம என்ன செய்யறோம்? ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். நான் சொல்லுவேன், உபவாசம் இருக்க போறதா இருந்தா பைபிள்ல ஒரு நிறைய சட்டத்திட்டம் இருக்கு. அதுல ஒன்றை மட்டும் சொல்லுது. நான் இன்றைக்கு காலையில ஃபாஸ்டிங் வச்சுக்கோ, நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன். நான் ஃபாஸ்டிங் இருந்தா இந்த ஒரு நேர ஆகாரத்தை நான் ஏழைக்கு கொடுக்கணும். நான் ஃபாஸ்டிங் இருந்துட்டு இந்த அரிசி பருப்பு எங்க தான் இருக்குது? என் வீட்டில் தான் இருக்குது. அது இருக்கக்கூடாது. அது ஒரு ஏழைக்கு நான் கொடுத்தேன்னா அதுல அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு யாரு கொடுக்குறா? பேரு ஃபாஸ்டிங் சொல்லிதாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற அரிசியும் பருப்பும் மத்தியானம் வெளிச்சு ஒரு சாப்பாட்டை பழச்சி அடிச்சிருந்தாங்க. ஆண்டவர் சொன்னா, இல்லப்பா, ஏசாயா 58 படிச்சு பாருங்க, உபவாசம்னா என்னன்னு சொல்லி ஏசாயா 57 ரொம்ப தெளிவா இருக்கும். வீட்டை போய் படிக்க. பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது தான் எனக்கு ஏற்ற உபவாசம் அப்படிங்கிறார். சோத்திரம். இப்ப நம்ம ஃபாஸ்டிங் இருக்கோம் வச்சுக்கோங்களேன், முடிச்சு ஜெபம் முடிச்சு வீட்டுக்கு போறோம். ஒருத்தன் வழியில வந்து, எம்மா பசிக்குமா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நானே பசியில ஜெபத்துக்கு போயிட்டு வரேன், நீ வேற குறுக்க வந்து பசியும் கேட்கும் அப்படின்னு சொல்ல வரோம். நான் சொல்ல, இல்லப்பா, உன்னை சோதிக்கிறதுக்குன்னே அவனை விடுவேன். நம்மகிட்ட வந்து ஒருத்தன் பசிக்கும் கேட்கும்போது கர்த்தர் நம்மளை சோதிக்கிறான், என்ன செய்யறான் பார்ப்போம் அப்படின்னு. உண்மையிலேயே அவனுக்கு பசி இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நம்மகிட்ட கேட்கும்போது நம்மகிட்ட இருக்கிறத தூக்கி இதை வாங்கி சாப்பிட்டு போ அப்படி சொல்லி பாருங்களேன், கர்த்தரும் நம்மள என்ன செய்வாரு? சந்தோஷப்படுவார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். சரி, இது இந்த காரியம் ரோம திருச்சபையிலானதான் பெந்தகோஸ்து மார்க்கத்துக்கு என்ன செஞ்சுட்டு உள்ள நுழைஞ்சிட்டு. சரி, அதே போல ஜெபமாலை எங்கேருந்து ஆரம்பிச்சது? இவங்ககிட்ட தான் வந்துச்சு. பாசி உருட்டுனா பரலோகம் போயிடலாம். எந்த காலத்துல இருக்கு? கீழே இருக்கிற பாசியை உருட்டி பரலோகம் போக முடியுமா? பரலோகம் போகணும்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், பாவம் மன்னிக்கப்படணும், பரிசுத்தமா வாழ்ந்தாதான் பரலோகம் போக முடியும். அவன் என்ன சொல்லி கொடுத்தான்? நீ ஜெபமாலை உருட்டு உருட்டிக்கிட்டே இரு, எங்க போயிடலாம்? இதுல வேற இன்னொரு கொடுமை தெரியுமா? செத்தவனுக்காக ஜெபமாலை உருட்டு பரலோகம் போயிடலாமா? நான் அந்த ஆர்சியில கொஞ்ச நேரம் கொஞ்சம் வருஷம் ஆர்சி கோயில் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. தோத்திரம். மீனா சிஸ்டர் அப்படி பார்க்காம தோத்திரம் அப்படிதானே? செத்தவனுக்காக என்ன செய்யணும்? பாசி உருட்டுனா செத்தவன் பரலோகம் போயிடுவான். எவ்வளோ நல்ல ஐடியா. தோத்திரம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் அவங்க உருவாக்குன ஒரு சட்டத்திட்டங்கள். இந்த ரோம விக்கிரகத்தின் பின்னணியில தான் இந்த அதிகாரம் முழுசு இருக்குது. அதுல ஒரு வசனத்தை வாசிங்க பார்ப்போம். 5ஆம் வசனத்தை வாங்க.
மேலும்
மேலும் ரகசியம், மகா பாபிலோன் வேசிகளும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேலும் ரகசியம்னு ஒரு வார்த்தை போட்டிருக்குல்ல, இந்த ரகசியம் எது? ஆர்சி திருச்சபையின் ரகசியம் வெளியே சொல்லப்படாது. ஆனால் இன்னைக்கு சிலர்லாம் வெளியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பைபிள் அன்னைக்கு யோவான் எழுதும்போது ரகசியம் தான் எழுதி வச்சிருந்தான். அங்கே என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் உள்ளே போனவங்க வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களால என்ன செய்ய முடியல, உள்ளே இருக்க முடியல. என்னோடு கூட படித்த ஒரு தம்பி, என் கிளாஸ்மேட், அவன் நான் படிச்சுட்டு இருக்கும்போது நான் 10th முடிச்சு நான் வேலைக்கு போனேன். அவன் ஆர்சி ஃபாதராக போனான். 4 வருஷம் தான் உள்ளே இருந்தான். திடீர்னு பார்த்தேன் அவன் ஒரு ஸ்டேஷ்னரி கடை வச்சுட்டு நிற்கிறான். அவன்கிட்ட கேட்டேன், நீ ஃபாதருக்கு தானே போனேன்? ஏ போப்பா, போன 4 வருஷம் அந்த பைலோ பண்ணுற அக்கிரமத்தை தாங்க முடியல, ஓடியே வந்துட்டேன் அப்படின்ட்டான். அவங்க ட்ரைனிங் முடிக்கிற வரைக்கும் நின்னாதான் ஃபாதரை வெளியே வர முடியும். அந்த ட்ரைனிங் பீரியடு அவ்வளவு கடுமையாக இருக்குன்னு சொல்கிறான். இது ஃபாதருக்கு. சிஸ்டருக்கு போகிறது பார்த்தீங்கன்னா அதை விட கொடுமையாக இருக்கும். எங்கள் அம்மா சிஸ்டருடைய கன்னி மாடத்தில் வேலை செஞ்சவங்க மைசூரில். அப்போ எங்கள் அம்மா சொல்ல கேட்டிருக்கிறேன், ஒருத்தர் தன்னை சிஸ்டராக அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த மடத்துக்குள்ளே வரும்போது முதல்ல அவங்கள நல்ல நகை, பூவு, பொட்டு எல்லாம் வச்சு அலங்கரித்து ஒரு கண்ணாடி பழம் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது இன்னொரு சிஸ்டர் கூப்பிடுவாங்களா, அவங்களுக்கு முடியெல்லாம் கம்ப்ளீட்டாக வலிச்சிருப்பாங்க, மொட்டை அடித்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி போகிறது விருப்பமான்னு கேட்பாங்க. இந்த விருப்பு வெறுப்பத்தை வச்சு தான் உள்ளே எடுப்பாங்களாம். இப்போ அந்த உள்ளே வந்த பிள்ளை ஒருவேளை மனசு மாறி இல்லை இல்லை இப்படிலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா வீட்டுக்கு போயிடலாம். இல்லை இப்படி இருக்க ஒத்துக்கிட்டாதான் அவங்க சிஸ்டர்ஸுக்குள்ளே உள்ள என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. ஆரம்ப காலங்களிலே புதிதாய் சேருகிறவர்கள் முந்தி சேர்ந்தவர்களுக்கு என்ன செய்யணும்? பணிவிட செய்யணும், துணி துவைக்கணும், எல்லா வேலையும் செய்யணும். மொத்தத்தில் ஜீவர்தன் சொன்ன மாதிரி அது விவரமா சொல்லி எல்லா வேலையும் செய்யணும். இதெல்லாம் அவங்க அடிபட்டு மிதிப்பட்டு இருந்தாதான் ஒரு சிஸ்டருங்க ரேஞ்சுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. அதனால தான் இங்க எழுதுகிறார், இது ரகசியம், இது ரகசியம். அடுத்து சொல்றாரு, மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய். ஸ்தோத்திரம். ரோம திருச்சபை இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்குது? நாங்க தான் சபைகளுக்கு தலைவர்கள். இன்னைக்கு இருக்கிற போப்பு கடைசி உயிர் ஊசலாடி திரும்பி வந்துட்டார். அவர் திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லி அந்த நகரமே சந்தோஷப்பட்டுச்சு. இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா, எல்லா மதமும் ஒன்றே, எல்லாருக்கும் பொதுவான பைபிள் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் பாஸ் பண்ணி ரொம்ப தீவிரமா இருக்கிறார். ஏனென்றால் இந்த ரோம திருச்சபை தான் பாபிலோனினுடைய தலைநகராக மாறும். இந்த கட்டத்தில் தான் ஆண்டவர் ராஜாக்களை எழுப்புவார். கடைசி நாட்களில் நடக்க போற சம்பவம் சொல்லி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. 10 ராஜாக்கள் ஒன்றா சேருவாங்க. நீங்க அந்த வசனத்தை வாசிங்க பாருங்க போவோம். அதனுடைய 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவைகள் 7 ராஜாக்களாம். 9ஆம் வசனத்தில் அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகள், அந்த அவைகள் 7 ராஜாக்கள். இவர்களில் 5 பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றொருவன் இன்னும் வரவில்லை, வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும். 8வது மிருகம். இந்த 7 5 அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சாம்ராஜ்யங்களை குறிக்கிறது. இன்னைக்கு பெரிய சாம்ராஜ்யம் யார் அப்படின்னா ரோம சாம்ராஜ்யம் தான் பெருசா இருக்கிறாங்க. ஸோ இனி வரப்போகிற சாம்ராஜ்யம் யாரு? ஐரோப்பிய யூனியன். 10 நாடுகள் சேர்ந்து ஒரு நாடை உருவாகும். அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இப்ப நம்மகிட்ட இருக்கிற நோட்டு இது செல்லாம போயிடும். அவன் ஒரு கரன்சியை கொண்டு வருவான், பொது நாணயம், அதைத்தான் வாங்கணும். அவங்க வந்து ஒரு ராஜ்யத்தை உருவாக்குவாங்க. இந்த ராஜ்யத்தையும் கீழே தள்ளிவிட்டு வருகிறவன் தான் அந்தி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்து கடைசியில் வரப்போற ராஜ்யம். இந்த 10 நாடுகள் சேர்ந்து அமைக்கிற ராஜ்யத்துக்கு தான் இப்ப பெரிய போட்டி இருக்குது. இதுல பெரிய எதிர்ப்பு சொல்லி கொண்டிருக்கிறது யார் அப்படின்னா அமெரிக்கா. அமெரிக்கா இப்ப ரொம்ப எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா அதிபருக்கு கொஞ்சம் பைபிள் என்ன செய்யுது தெரியுது, தெய்வத்துக்கு பயப்படுறாரு. அதனால அவர் என்ன செய்யறாரு, இப்போ கிறிஸ்தவன் தான் மெயின், இயேசு தான் மெயின் சொல்லி கொஞ்சம் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால தான் இந்த ஐரோப்பிய நாடு ஒன்று சேராம என்ன செய்யுது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு கட்டம் வரும், இந்த 10 நாடுகள் சேர்ந்து அமெரிக்காவை எதிர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம் என்ன செய்யுது சீக்கிரமா வரப்போகுது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். 13ஆம் வசனத்தை பாருங்க.
இவர்கள் ஒரே
ஒரே யோசனை உள்ளவர்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும்
இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
அந்தி கிறிஸ்து என்கிற மிருகத்துக்கு இந்த ஐரோப்பிய யூனியன் கொடுக்கும். இப்ப நம்ம இந்திய தேசத்துல இப்ப இருக்கிறதான மோடி என்ன சொல்லிட்டு இருக்காரு? எல்லாம் ஒன்னாகணும், ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்ப கூட ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரே மொழி, எல்லாரும் ஒரு மொழி தான் பேசணும். எந்த மொழி? என்ன மொழி? இந்தியை தான் பேசணும். நம்மகிட்டலாம் ஹிந்தி பேச சொன்னா நம்ம என்ன ஹிந்தி பேச, அவ்வளவுதான். நம்ம ஹிந்தி பேசினா தமிழே தனிகளை தப்பு தப்பா பேசும். இப்ப நம்ம ஆளு சொல்லிக்கிட்டு இருக்கிறார், ஒரே நாடு ஒரே மொழி ஒரே தேர்தல் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, இந்த மொழியை இவன் கத்துக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். அதுக்குள்ள நாட்டை என்ன செஞ்சிடலாம், தன் கையில கொண்டு வந்துடலாம். இப்ப வட மாநிலங்கள்ல இருக்கிற பெரிய பிரச்சனை, ஒருத்தரும் படிக்கிறது இல்லை. பள்ளிக்கூட வாசனையே அவங்கள்ட்ட கிடையாது. அவங்களுக்கு இப்போ என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க, ஓ மொழி ஓ மொழி ஓ மொழி, இதை படி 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 சொல்லிட்டு இருக்கான். அவன் புத்தி வராததுனால என்ன சொன்னாலும் தலையாட்டுறான். நமக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யப்போம், எதிர்த்து கேள்வி கேட்கணும். அவன் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இவன் எதுக்குறானே, இது எதுக்கிறதுக்கு என்ன வழி, இவனை எப்படி தொலைக்கலாம். ஆண்டவருடைய பெரிய கிருபை நம்ம நாட்டுக்கு தந்த தேவன் தந்த நல்ல ஒரு முதலமைச்சர். அந்த சொல்லுங்க பார்ப்போம். அவருக்காக ஜெபிக்கிற ஒரு பெரிய டீமே இருக்குது. அவருக்கு ஒரு போதகர் இருக்கிறாராம், நல்ல ஆலோசனை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார், பைபிள் சொல்லி கொடுக்குறாரு. ஸ்தோத்திரம். அதுல இது வந்து இன்னைக்கு இல்லை, கருணாநிதி காலத்திலேயே கருணாநிதி தனக்கென்று ஒரு போதகரை வைத்திருந்தார். அந்த போதகர் சொல்லதான் கேட்பார். எஸ்ரா சற்குணன் ஒரு பெரிய தலைவர் இருந்தார். எஸ்ரா சற்குணத்தை அப்பப்போ கூப்பிட்டு போதனை கேட்பார். ஸ்தோத்திரம். இப்போ இதில் விட பெரிய ஒரு விஷயம், மு.க. ஸ்டாலின் சர்ச்சுக்கு போறான்னு சொல்றாங்க.
ஸ்டாலின் ஞானஸ்நானம்.
அவர் ஞானஸ்தானம் எடுத்து தான் சொல்றாங்க. ஏன்னா நம்ம பார்க்கல. ஏன் அப்படின்னா, தேவன் தமிழ்நாட்டை நேசிக்கிறார். தமிழ்நாடு இந்தியாவின் எழுப்புதலுக்காக நியமிக்கப்பட்டது. அதனாலதான் இங்க இருந்து எதிர்ப்பு என்ன செய்யுது, ஸ்ட்ராங் ஆகுது. வந்து பாரு நிக்கிறோம், முடியாது, நீ என்ன வேணாலும் போடு, நாங்க சட்டத்தை எதிர்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் தேவன் நம்மேல் தயவுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். ஆனாலும் இதுக்கு ஒரு காலம் முடிவு வேகம் நெருங்கும் போது உலகம் மொத்தமும் ஒரே யோசனையில வரும், ஒரே திட்டத்துல வரும். அதான் ஐரோப்பிய யூனியன். இவங்க எல்லாரும் சேர்ந்து அண்டி கிறிஸ்துவ தலைவனாக்கி ஐயா நீ தான் வாழ்க அப்படின்னு வைக்க போறாங்க. இந்த அண்டி கிறிஸ்து என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யம் கையில வாங்குற வரைக்கும் அமைதியா இருப்பான். வாங்கின உடனே இந்த ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்த அத்தனை பேரையும் ஒரே அடி, அத்தனை பேரையும் கீழே தள்ளிட்டு அவன் எருசலேமை தலைநகராய் மாற்றுவான். எருசலேமை தலைநகராய் மாற்றி எருசலேமில் இருக்கிற தேவாலயத்தை தன்னுடைய சிங்காசனத்தின் இடமாய் மாற்றுவான். இது அந்திகிறிஸ்துனுடைய வேலை. சோத்திரம். அதுக்கு பாருங்க 14 அவசரத்துல ஆட்டுக்குட்டியானவரோட யுத்தம் பண்ணுவார்கள்.
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா,
கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடினால் அவர்களை ஜெயிப்பார்.
அவர்களை அவரோடு
கடைசி யுத்தம். பிசாசு பாருங்க, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிறான். இப்ப பிசாசு ஆதியில யாரை கடிச்சான்? அவர் உருவாக்குற மனுஷனை கடிச்சான். அடுத்தது அவர் சபையில் உள்ள ஜனங்களை கடிச்சான். இப்போ சபையை விட்டுட்டு இப்போ டேரக்டா எங்க போறான்?
நேரா போய் இயேசுநாட்ட மோத போறான். அவர்கிட்ட மோதி அவனா ஜெயிக்க முடியுமா? ஒரு நாள் நடக்க போறது இல்லை. அவர் பிள்ளைகளோடு மோதி பார்த்தா ஏதோ கொஞ்சம் பேர் விழுந்து போனாங்க, மற்றவங்களாம் ஸ்டடியை நின்று ரத்த சாட்சியா மறிச்சிட்டாங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ எல்லார்ட்டையும் விளையாண்ட மாதிரி ஏன்ட விளையாடாத. அந்தி கிறிஸ்து கடைசியாக ஆட்டுக்குட்டியானவரோடு யுத்தம் பண்ணுவார். அவர் என்ன செய்வாரா? கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவா இருக்கிறபடினாலே அவர்களை ஜெயிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். கூடவே பாருங்க, அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வரப்போகிறார். 17ஆம் வசனத்தை பாருங்க. தேவன் தம்முடைய
வார்த்தைகள் நிறைவேற கடவும் தமது யோசனை நிறைவேற்றுகிறதற்கும் ஒரே யோசனை உள்ளவர்களாயிருந்து தம் ராஜ்யத்தை தெய்வத்திற்கு கொடுக்கிறதற்கும்
கொடுக்கிறதுக்கும் அவர்கள் இருதயங்களை ஏவினார்.
அவர்களுடைய இருதயம்.
நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரம். மகா நகரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோம் தான். அது எருசலேம் தான். அதனால தான் இன்னைக்கு எருசலேம் தேவாலயம் கட்டப்படாம முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க? பாலஸ்தீனியர்கள் மிகப்பெரிய யுத்தத்தை நடத்துகிறாங்க. நான் நினைச்சேன், என்ன யுத்தம் நடத்தினாலும் ஜெயம் தேவ பிள்ளைகளுக்கு தான். அல்லேலூயா. முடிவு அதுதான். இந்த முடிவை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சோர்ந்து போகவே மாட்டோம். போடுற சண்டையை போட்டுடணும். ஜெயம் எனக்கு என் பக்கம் திரும்பிடும், தோல்வி எனக்கு இல்லை. இதைத்தான் ஆண்டவர் கடைசி நாட்களில் நடக்கும் என்று சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். இந்த நாட்களிலே ரோம திருச்சபை விழித்துக் கொள்ளுமானால் தப்பிச்சுக்கும். ஆனா விழிக்காது. ரோம திருச்சபை கண்ணை என்ன செய்யாது? திறக்கவே திறக்க. அவங்க தான் நாங்க தான் பெரிய ஆளு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நம்பி திரள் கூட்டம் போயிட்டு இருக்குது. எனக்கு அதுதான் வருத்தம். பாருங்க, நீங்க உதாரணமா குட் ஃப்ரைடே அன்னைக்கு, புனித வெள்ளின்னு சொல்ற அன்னைக்கு நம்ம சர்ச்சில் வர்ற கூட்டத்தை விட அந்த சர்ச்சில் போனீங்கன்னா ரோடு வரைக்கும் நிற்போம். அதுவும் வெயில்ல. ஏன்னா அவங்க 3 மணிக்கு தானே இயேசுநாதர் சிலுவையில் அறைவாங்க. அதனால அவன் 1 மணிக்கு கீழே 1 மணிலேருந்து கூட்டம் சேர்ந்துருப்பாருங்க. என்ன வெயில் அடித்தாலும் வெயில நின்றுட்டு தான் இருப்பான். தோத்துரும். எனக்கெல்லாம் பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். ஆண்டவரே, இந்த கூட்டம் எல்லாம் பெந்தகோஸ்தே சபைக்கு வந்து எவ்வளோ நல்லா இருக்கும். ஆண்டவரே இப்படி கொண்டு வர மாட்டேங்கிறீங்களாப்பா அப்படி கேட்டால், டேய், என்ன தேடி வருகிற கூட்டம் கொஞ்சம் தான் இருக்கும். சிறுமந்தையே பயப்படாதேன்னு சொல்லுவார். சின்ன கூட்டம் தான் நமக்கு வரும். கர்த்தர் நல்லவர். ஆகிலும் ஜெபம் பண்ணும் அவங்களுக்காக, அவங்களும் ரட்சிக்கப்படணும், அவங்க கண்ணு திறக்கப்படணும். அவங்க இந்த சடங்காச்சாரத்திலேருந்து வெளி வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? கடைசி ஜெபத்தை மத்தியில் இருக்கிற பாஸ்டர்கள் ஜெபிப்பார்கள். நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன்.